நல்ல வழி சொல்லி கொடுக்கிறாரு. அவர் காட்டும் வழிப்படி நடக்கும் பொழுது நமக்கு நன்மைகள் பல கோடி ஏற்படுகின்றன. உங்களுடைய புத்தி என்ற பூட்டு திறக்கப்பட்டு இருக்கின்றது. இப்ப எல்லாத்துக்குமே ஆதாரம் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான். நாம என்ன செயல் செய்யறோமோ அதனுடைய அனுசாரம் தான். நல்லது செஞ்சோம், நாலு பேருக்கு சுகம் கொடுத்தோம் அப்படின்னா அது புண்ணிய கர்மாவா மாறுது. அதுவே நான் துக்கம் கொடுத்தேன் அப்படின்னா அது பாவ செயலாக மாறுகின்றது. இப்ப நான் எந்த செயலை செய்யணும், நல்லது செய்யணுமா, புண்ணியம் செய்யணுமா அல்லது பாவம் செய்யணுமா என்பது தேர்ந்தெடுக்கக்கூடிய சக்தி புத்தியில தான் இருக்கு. அதனாலதான் நம்ம கடவுள்கிட்ட கூட போய் கேட்கிறோம், கடவுளே நல்ல மனசை கொடுங்க, நல்ல புத்தியை கொடுங்க. நல்ல மனசு அப்படின்றது நல் எண்ணங்கள் நிறைந்த மனம். நல்ல புத்தி அப்படின்னா நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய எண்ணங்கள் நல்லதா இருக்கணும். இப்ப வந்து யாராவது ஏதாவது நம்மள வந்து தரக்குறைவா பேசுறாங்க, மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறாங்க, அந்த நேரத்துல நம்மளுடைய மனசுல பொறுமையா இருக்கலாம், அமைதியா இருக்கலாம், அந்த மாதிரியான எண்ணங்களும் வரும். இல்லைன்னா இவங்க யார் என்னை பத்தி அப்படி சொல்றதுக்கு? இப்ப நாம வந்து ஒரு நாலு வார்த்தை கேட்கணும், மனசு உடையிற மாதிரி கேட்கணும், கோவப்படணும் அப்படின்ற எண்ணமும் வரலாம். இப்ப இந்த இடத்துல நான் கோவப்படணுமா அல்லது பொறுமையா இருக்கணுமா? இத வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய செயல்தான் புத்தியின் செயலாகும். மனசுல ரெண்டுமே வருது. கோவப்படு அப்படின்னும் மனசுல அந்த மாதிரி கோவமான எண்ணங்களும் வருது. இல்ல நம்ம பொறுமையா இருக்கலாம், பொறுத்தவர் பூமி ஆழ்வார்னு சொல்றாங்களே, அதனால நம்ம பொறுத்து போகலாம், கொஞ்சம் சகிச்சுக்கலாம் அப்படின்ற எண்ணமும் வருது. இப்ப நான் பொறுமையா இருக்கணுமா அல்லது கோபப்படணுமா? நான் செய்யக்கூடிய செயல்தான் மத்தவங்களுக்கு தெரியும். ஆனா ரெண்டு எண்ணங்களும் என்னோட மனசுல இருக்கு. இப்ப நான் எந்த செயலை செய்வது அப்படின்னு தேர்ந்தெடுப்பது புத்தி தான். இப்போ புத்தி வந்து சொல்லுது, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, அமைதியா இரு அப்படின்னு சொல்லுது அப்படின்னா நாம அந்த நேரத்துல பொறுமையா இருப்போம். ஆனா கோபப்படு அப்படின்னு சொல்லிட்டா கோவப்பட்டுருவோம். இப்ப ரெண்டு விதமான புத்தி வந்து இருக்கு. ஒண்ணு வந்து அன்னப்பறவையோட புத்தி, இன்னொன்று கழுதையினுடைய புத்தி. இந்த அன்னப்பறவை வந்து சரஸ்வதி தேவி காயத்ரி தேவிக்கு வாகனமா காமிச்சிருக்காங்க. பால் தண்ணி வச்சா பாலை மட்டும் பிரிச்சு எடுக்குமா, ஆனா கழுதை புத்தி எப்படின்னா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சொல்லுவாங்க. நல்லது ஆயிரம் பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, டீச்சர் சொல்லுவாங்க, கூட பிறந்தவங்க சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்க இதை செய்யாத அப்படின்னு. ஆனா அதுதான் செய்வாங்க. ஏன்னா சொந்த புத்தியும் சரியில்லை, சொல்லு புத்தியும் கேட்கறதுக்கு கழுதை புத்தி வந்து இடம் தராத. இப்ப இவ்வளோ நாளா நம்ம புத்தி வந்து தெய்வீக புத்தி லாக் ஆயிருந்தது. இப்ப இறைவன் வந்து நம்ம புத்தியை திறந்து விடுறாரு, திவ்ய புத்தி ஓபன் பண்றாரு ஞானத்தின் மூலமா. எப்ப ஞான கண்ணு திறக்குதோ, நான் ஆத்மா என்று உணர முடிகின்றதோ, அப்பொழுது இந்த தெய்வீக புத்தி ஓப்பன் ஆகுது. அதாவது அன்னப்பறவையோட புத்தி. இதுக்கு இன்னொரு பவர் என்ன சொல்லலாம் அப்படின்னா, பகுத்து அறியக்கூடிய சக்தி, பகுத்தறிவு. எது நல்லது எது கெட்டது அப்படின்னு என்னோட புத்தி என்ன டெசிஷன் எடுக்குதோ அதுதான் நான் செய்ய போறேன். ஆயிரம் பேர் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணலாம், ஆனா நான் என்ன தேர்ந்தெடுக்கிறேனோ அதுதான் நான் செய்ய போறேன். என்னுடைய வாழ்க்கைக்கு என்னுடைய கர்மா தான் காரணம். என்னுடைய கர்மாக்கு என்னோட புத்தி தான் காரணம், மனசு தான் காரணம். அதனாலதான் கடவுள்கிட்ட போய் நம்ம என்ன கேட்கிறோம், கடவுளே நல்ல மனசை கொடு, நல்ல புத்தியை கொடு அப்படின்னு கேட்கிறோம். ஒருவேளை மனசுல நெகட்டிவ் தாட்ஸ் வந்தா கூட புத்தி வந்து பாசிட்டிவ் தாட்ஸை மட்டும் செலக்ட் பண்ணா நம்மளுடைய செயல்கள் பாசிட்டிவா இருக்கும் இல்லையா? அதனாலதான் இறைவன் வந்து ஞான கண்ணு திறந்தது கூடவே தெய்வீக புத்தியும் கொடுத்திருக்கிறாரு. திவ்ய புத்தி திவ்ய திருஷ்டி கொடுத்திருக்கிறாரு. இதனால நம்மளுடைய இந்த பூட்டு திறக்கப்பட்டு விட்டது, தெய்வீக புத்தி. இப்போ நம்ம எது டெசிஷன் எடுக்கிறோமோ அது கரெக்டா இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு தெளிவில்லாத புத்தி இருந்தது, குழப்பத்துல இருந்தோம். அப்ப நாம நல்லதுன்னு செய்ய போய் அது கடைசியில கெட்டதா முடிஞ்சிருக்கு. ஆனா நாம ஒரு நிமிஷம் சைலன்ஸ்ல இருந்து யோசிச்சா கடவுளே நம்மளுக்கு டச் பண்ணுவாரு, நீ கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு சொல்லுவாரு. சில இடங்கள்ல ஃபேஸ் பண்ணணும், எங்க பொறுமையா இருக்கணும், எங்க ஃபேஸ் பண்ணணும், அதுக்கு கூட இந்த பகுத்தறியும் சக்தி வந்து தேவைப்படுகின்றது. இந்த பகுத்தறிவு நம்மகிட்டே இருக்கு. இவ்வளவு நாளா லாக் ஆகியிருந்தது, அதை தான் கடவுள் வந்து ஓபன் பண்ணி கொடுக்குறாரு. அதனாலதான் சொல்றோம், உங்களுடைய புத்தி என்ற பூட்டு திறக்கப்பட்டு விட்டது. ஆகையினால அனைவருக்கும் தனது புத்தியின் மூலமாக நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. நாம நல்லது செய்யறோம் அப்படின்னா, இப்ப நாம சொல்றோம் பொறுமையா இருக்கிறது ரொம்ப நல்லது, பொறுமை கல கடலினும் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு நாமளே கோவப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து மத்தவங்களுக்கு செய்யற உதவி கிடையாது.
நாம அதை பிராக்டிக்கலா கொண்டுட்டு வரணும். பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும். நம்மளுடைய பொறுமையும் அமைதியும் வந்து மற்றவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கும். அப்ப நாம செய்யற செயலால மற்றவர்களுக்கு அது ஒரு பாடமா அமையும். எதை நாம வந்து கேட்கிறோமோ அது நல்லது. நல்லது கேட்கணும், நல்லது செய்ய வேண்டும். கேள்வி: சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய உங்களிடத்துல எந்த ஆசை ஏற்படுகின்றது அதை இறை தந்தையால் மட்டுமே நிறைவேற்ற முடியும்? பதில் சொல்றாரு, சங்கம யுகத்துல, அதாவது மொத்தம் வந்து ஐந்து யுகங்கள் இருக்கின்றன அப்படின்னு உங்களுக்கு கோர்ஸ்ல எல்லாம் சொல்லியிருப்பாங்க. முதல்ல ஆரம்பிச்சது சத்தியுகம், ரெண்டாவது திரேதாயுகம், மூன்றாவது துவாபர யுகம், நாலாவது கலியுகம். கலியுகம் முடிச்சதுக்கு அப்புறமா மீண்டும் சத்தியுகம் வரப்போகின்றது. இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி. அந்த காலத்துல உலகம் வந்து தட்டையா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனால கடல்ல இருந்து தண்ணி கொட்டிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கடல் பயணத்தை தவிர்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உலகம் உருண்டையானதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் கடல் பயணம் மேற்கொண்டாங்க. அது மாதிரி நாம இதிகாசத்துல சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படின்ட்டு ஒரு நாலு யுகங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கலியுகம் முடிச்சுட்டு என்ன நடக்கும், இது யாருக்குமே தெரியல. இந்த கலியுகம் அப்படின்றது ஒரு நரகம் போல. உலகத்துல எங்க பார்த்தாலும் துக்கம், அசாந்தி, ஏழைங்களுக்கும் நிம்மதி இல்லை, பணக்காரங்களுக்கு அதை விட அதிகமான பிரச்சனைகள். ஆக மொத்தத்துல யாருமே சந்தோஷமா இல்லை. எல்லாரோடைய மனசுல துக்கம், அசாந்தி அதிகமா இருக்கு. அப்ப இந்த மாதிரியான சமயத்துலதான் இறைவன் இந்த பூமியில் அவதரிக்கின்றார். சிவ தந்தை இந்த பூமியில வந்த இந்த சமயம்தான் சங்கம யுகமாகும். இந்த சங்கம யுகம், சங்கமேஸ்வரர் அப்படின்னு கூட அவருக்கு ஒரு பேர் இருக்கு. சங்கமம்னு எதை சொல்றோம்? இப்ப திரிவேணி சங்கமம் இப்ப கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கும்ப மேலால மூன்று நதிகள் ஒன்றா ஒன்றா இணையுது, அது திரிவேணி சங்கமம். கங்கா, யமுனா, சரஸ்வதி மூன்று இணையக்கூடிய இடம் சங்கமம் அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி இந்த சங்கம யுகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, கலியுகம் அப்படின்ற யுகம் இப்ப நடக்கிற யுகம். அடுத்து சத்தியுகம் அப்படின்றது தேவதைகள் வாழ்ந்த ஒரு யுகம். அதுவும் இதே பாரத நாட்டுல தான் இருந்துச்சு. இப்ப அந்த ரெண்டும் இணைய போகுது.
கலியுகம்ன்ற நரகமோ சத்தியுகம்ன்ற சொர்க்கமோ சேரக்கூடிய இடம்தான் சங்கம யுகம். இந்த நேரத்துல தான் இறைவன் இந்த பூமியில் அவதரித்து நரகத்தை ஸ்வர்க்கமாக மாற்றுகின்றார். அதனால இந்த யுகத்தை சங்கம யுகம் என்று சொல்கின்றோம். பதில் சொல்றாரு, சங்கம யுகத்துல குழந்தைகளாகிய நம்மளுக்கு வந்து சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்படுகின்றது. ஏனெனில் அடுத்த யுகமே என்னதுன்னா சத்தியுகம்தான். அந்த யுகத்தை இறைவன் வந்து ஸ்தாபனை செய்து கொண்டு இருக்கின்றார். நாம் சொர்க்கத்திற்கு செல்வோம் என்று இந்த கிளாஸ் கேட்கறதுக்கு முன்னாடி யாருமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது இந்த கீதையில சொல்லப்பட்டிருக்கு, யதா யதாஹி தர்மஸ்ய கிளானி பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாமியகம். அதாவது எப்பெல்லாம் இந்த பூமியில அதர்மம் அதிகமாயிட்டு தர்மமே இல்லாம போயிடுறதோ அந்த மாதிரி சமயத்துல இறைவன் இந்த பூமியில அவதரிச்சு அதர்மத்தை அழிச்சு சத்திய தர்மத்தை ஸ்தாபனை செய்யறாரு. இப்ப அசுரர்களை அந்த மாதிரி குணங்களை கொண்ட தீயவர்களை அழிச்சிட்டு நல்லவர்களை வாழ வைப்பதற்காக இறைவன் வந்து ஒவ்வொரு கல்பத்தினுடைய சங்கம யுகத்தில் அவதரிக்கின்றார். சம்பவாமி யுகை யுகைன்னு இருக்கும். ஆனா வந்து ஒவ்வொரு யுகத்துக்கும் கடவுள் வரணும்னு அவசியம் இல்லை. தர்மத்திற்கு இழிவு ஏற்பட்டது அப்படின்னா ஆத்மாவுடைய சுய தர்மம் அமைதியும் குஷியும் தான். இன்னைக்கு வந்து துக்கமும் அசாந்தியும் அதிகமாக இருக்கின்றது. அப்ப இந்த மாதிரியான சமயத்துலதான் இறைவன் இந்த பூமியில அவதரிச்சு துக்கம் அசாந்தியை நீக்கி சுகம் சாந்தி நிறைஞ்ச ஒரு உலகத்தை ஸ்தாபனை செய்கின்றார். அதனால நம்மளுக்கு என்ன தோணுது, நம்ம அப்பா ஒரு வீடு கட்டுறாருன்னா குழந்தைக்கு என்ன இருக்கும், சந்தோஷம் இருக்கும்ல, புது வீட்டுக்கு நான் போகணும்னு நினைக்கும். அதே மாதிரிதான் ஆத்மாவுடைய தந்தையாக விளங்கக்கூடிய சிவ தந்தை புத்தம் புது பூமியை ஸ்தாபனை செய்ய போறாரு. அப்ப நம்ம கண்டிப்பா அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எல்லா குழந்தைங்களுக்கும் வருது. அதனாலதான் நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போகணும், வைகுண்டத்திற்கு போகணும். ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாள் கோவில் போனா சொர்க்கத்துக்கு போக முடியாது. அதுக்கு வந்து ஆஹ் முதல்ல சொர்க்கம்னா என்ன, அங்க போகணும்னா என்ன பண்ணணும், அதற்கான படிப்பு தான் இங்க இறைவன் நமக்கு பாடம் எடுத்து கொண்டு இருக்கின்றார். இந்த படிப்பு படிக்கிறதுனால, ராஜ யோக பயிற்சி பண்றதுனால அவசியமாக நம்மால சொர்க்கத்திற்கு அவசியம் செல்ல முடியும்.
இப்பொழுது இந்த ஒரு புது ஆசை வந்திருக்கு, நாமளும் சத்தியுகத்துக்கு வரணும். எப்படின்னா தேவி தேவதையா வரணும். ஏன்னா கடவுள் ஸ்தாபனை செய்யக்கூடிய அந்த சத்தியமான தர்மத்தினுடைய பெயர் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். அந்த இடத்துக்கு நாம அவசியம் வரணும். இந்த ஆசையை வந்து ஒரு தந்தை மட்டுமே நிறைவேற்றுகின்றார். இந்த ஆசை நிறைவேறிய பிறகு வேறு எந்த ஆசையும் நமக்கு தேவைப்படாத. தேவதைகளுடைய பொக்கிஷங்கள்ல எந்த குறையும் இருக்காது. நாம கேள்விப்பட்டிருப்போம், தேவதைகள் அப்படின்றவங்க வானத்துல இருந்தாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா அப்படி கிடையாது. இதே பூமியில தான் தேவதைகள் வாழ்ந்தாங்க. அதனாலதான் இங்க சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. தேவதைகளுக்கு ஒரு மூன்று விசேஷதா என்று சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, தேவதைகளோட கண்கள் வந்து அடிக்கடி இமைக்காது. தேவதைகள் வந்து பாதம் வந்து தரையில படாது. தேவதைகள் போட்ட மாலை வந்து வாடவே வாடாது. இது மூன்றும் வந்து மனுஷங்களுக்கும் தேவதைகளுக்கும் இந்த வித்தியாசம் இருக்கிறதா சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இப்ப கண்கள் வந்து இமைக்க மாட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு வந்து ஒரு சராசரி மனிதனுடைய மனசுல நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் எண்ணங்கள் ஒரு நாளைக்கு ஓடுது. இப்ப மனசுல நிறைய ஓட்டங்கள் இருக்கு, எண்ணங்களின் ஓட்டம். அதுல தேவையானது இருக்கு, தேவையில்லாத எண்ணங்கள், பாசிட்டிவ், நெகட்டிவ், பல விதமான எண்ணங்களை நம்ம நினைக்கிறோம். அப்ப கண்கள் இமைக்காம இருக்குமா? ஆனா தேவதைகள் அப்படி கிடையாது. என்ன செய்ய போறாங்களோ அதை மட்டும்தான் நினைப்பாங்க. அவங்க மனசுல வெறும் சிறந்த உயர்வான பாசிட்டிவ் தாட்ஸ், எலிவேட்டட் தாட்ஸ் மட்டும்தான் வரும் தேவதைகள் மனசுல. அதனால அவங்களோட கண்கள் இமைக்காது. ரெண்டாவது, அவங்களோட பாதம் வந்து பூமியில படாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாதம் அப்படின்றது புத்தியை குறிக்கின்றது. இந்த புத்தின்ற பாதம் வந்து எந்த பூமியில படாத அப்படின்னா, இந்த உடல் அப்படின்ற பூமியில படாத. மண்ணு மண்ணோட போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த உடல் ஐந்து தத்துவங்களால் ஆக்கப்பட்டுள்ளது. ஆனால் உயிராகிய ஆத்மா ஐந்து தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதமான உயிர் சக்தி. இந்த ஆத்மாவை பத்தி உங்களுக்கு கிளாஸ்ல எடுத்திருப்பாங்க. இதுக்கு வந்து ஜாதி, மதம், இனம், மொழி என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. இந்த உயிர் சக்தி வந்து ஒளியாக ஜோதி சொரூபமா இருக்கு. அப்ப நான் ஆத்மா அப்படிங்கிற நினைவுல தான் தேவதைகள் இருப்பாங்க. அதனால அவங்க வந்து இந்த பாடி கான்சியஸ்ல வரமாட்டாங்க.
இறைவன் படைக்கக்கூடிய அந்த உலகத்துல ஜாதி, மதம், இனம், மொழி எந்த விதமான வேறுபாடும் இல்லாத ஒரு ஒற்றுமையான ஒரு தர்மம், ஒரு ராஜ்யம் இருக்கும். அங்க எல்லாருமே ஒரு மொழி தான் பேசுவாங்க, ஒரு கேஸ்ட் தான் இருக்கும், எல்லாருமே சுபிக்ஷமா இருப்பாங்க, சுகம் சாந்தி நிறைஞ்சு இருக்கும். ஏன்னா அவங்க ஆத்ம சொரூபத்துல இருப்பாங்க. அடுத்த விஷயம், தேவதைகளுடைய கழுத்துல போட்ட மாலை வந்து வாடாது அப்படின்னா பூமி வந்து அந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கும். இன்னைக்கு வந்து அஞ்சு தத்துவங்கள் பொல்யூஷனா இருக்கு. இப்ப வந்து கழுத்துல மாலை போட்டா அஞ்சு நிமிஷத்துல வாடிடும். ஆனா தேவதைகள் இருக்கிற இடம் எப்படி அப்படின்னா எப்பவுமே வசந்த காலம்தான். அங்க வந்து அதாவது இதே பாரத நாடு பொன்னுலக பாரதமா மாறும் பொழுது பூமி ஸ்ட்ரைட்டா இருக்கும், பாரத நாடு மட்டும்தான் இருக்கும். அந்த சமயத்துல அங்க வாழ்ந்த தேவதைகள் எப்பவுமே எப்படி இருப்பாங்கன்னா வசந்த காலத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் வசந்த காலம்தான். அதனால அவங்களுக்கு அதிகமான குளிரும் இருக்காது, அதிகமான வெயிலும் இருக்காது. அதனாலதான் காலையில போட்ட மாலை மாலை வரைக்கும் வாடவே வாடாது. அதனுடைய அர்த்தம் வந்து அதுதான். அந்த மாதிரி ஏற்கனவே சொல்லி வச்சிருக்காங்க. தேவதைகளுக்கு நரை, திரை, மூப்பு அதெல்லாம் இருக்காது. அவங்க எப்பவுமே இளமையோட இருப்பாங்க. அதே சமயத்துல நல்லவங்களா இருப்பாங்க. தேவதைகள் இருக்கிற இடத்துல வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, கோர்ட்டு கிடையாது, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஜெயில் கிடையாது. சத்தியுகத்துல அப்படிதாங்க உலகம் இருந்துச்சு. அங்க வந்து இல்லை என்பது இல்லை நாங்கள் வாழும் நாட்டிலேன்னு சொன்னாங்களே, இந்த பொருளுக்கு பஞ்சம் அப்படின்றது இருக்காது, உடல் ஆரோக்கியத்திற்கு பஞ்சம் அப்படி இருக்காது, சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் பஞ்சம் அப்படின்றது இருக்காது. எல்லாமே இருக்கும். ஆனா போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது. ஏன்னா அங்க குற்றவாளிகளே கிடையாது. மற்றவங்க பொருளுக்கு யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. ஆசை என்பதே என்னவென்று அறியாத நிலையில தேவதைகள் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து வைர மாளிகை, தங்க மாளிகையில இருப்பாங்க. ஆனா எது மேலேயும் ஆசை கிடையாது. அதுக்கு பேரு ஜீவன் முக்தி. உடல்ல இருந்தாலும் விடுபட்ட நிலையில தேவதைகள் இருப்பாங்க. அதனால அந்த தேவதைகள் இருக்கிற இடம் வந்து ஸ்வர்க பூமியா இருக்கும். அவங்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் இருக்கும். அந்த மாதிரியான தேவதைகள் இருக்கிற அந்த மாதிரி ஒரு உலகத்துல பசுமை நிறைஞ்சு இருக்கும், பொன் விளையும் பூமியாக இந்த பாரத நாடு இருக்கும். இப்ப அந்த மாதிரி ஒரு உலகத்துக்கு போகணும் அப்படின்னா நாம நம்மளுடைய குணங்கள்ல தெய்வீக குணங்களை கொண்டு வரணும். அதுக்காக தான் கடவுள் வந்து புத்தியை வந்து மாத்தி கொடுக்குறாரு. என்ன மாத்துறாரு?
கழுதை புத்தி மாதிரி இருந்தது, தெய்வீக புத்தியா அன்னப்பறவையோட புத்தியை கொடுத்துருக்கிறாரு. இப்ப எது சரி எது தவறுன்னு நானே டெசிஷன் எடுக்கணும். ஏன்னா எனக்கு கடவுள் வந்து திவ்ய புத்தி கொடுத்துருக்கிறாரு. இப்ப நான் எடுக்கிற டெசிஷன் வந்து கண்டிப்பா கரெக்டா இருக்கும். அதை நான் நடைமுறைப்படுத்த வேண்டும். சரி வாங்க அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். ஞானம் கிடைத்து விட்டது. உடைகள் எப்படி வேணாலும் அணிஞ்சிக்கலாம். சில பேர் நினைக்கிறாங்க நம்ம கிளாஸ்லாம் கேட்கணும், அப்போ ஒயிட் ட்ரெஸ் போடணுமா அப்படின்னு ஒரு டவுட்டு. மனசு வெள்ளையா இருந்தா போதுங்க, உடைகள் பத்தி கவலையே கிடையாது. தந்தை உங்களை வந்து கண்கள்ல அமர வச்சு சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நாம தூய்மையா மாறணும். நம்மளுடைய இந்த பிறவியிலையோ முற்பிறவிகளிலேயோ செய்த ஏதேனும் பாவ கணக்குகள் இருந்தது என்றால் இறை நினைவிலிருந்து அதை அழித்து விட வேண்டும். இறைவனுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, பாப்ப கட்டேஸ்வர் ஈஸ்வரன். அவரை நம்ம மனசால நினைக்கும் பொழுது தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம ஏதேனும் தவறு செஞ்சிருந்தா அது என்னன்னாலாம் ஆத்மால ஒட்டிட்டு இருக்கோ, அதனால பாவக்கரை ஏற்பட்டிருக்கோ, அந்த பாவக்கரையை இறை நினைவுல இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த யோக அக்னியினால நம்ம அதை எரிச்சு ஆத்மாவை சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்ப அதுதான் வந்து முக்தி தாம். நம்ம வந்து மேலே போனாதான் நிம்மதின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மேலே வந்து அமைதியான ஒரு வீடு. இப்போ அங்கே நாம அவசியம் போகணும். அந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப நிம்மதியான இருக்க முடியும். ஆனா அந்த இடத்துக்கு போயிட்டு திரும்பவும் இந்த பூமியை கடவுள் மாத்தி வச்சிருப்பாரு. மீண்டும் ஸ்வர்க்கம் இந்த மண்ணுல இருக்கும். இது வந்து கற்பனை கதை இல்லை, இது ஒரிஜினல் ஹிஸ்டரி. இது இந்த பாரத நாட்டுல வாழ்ந்ததற்கான அடையாளங்கள், தேவதைகள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் கோவில்கள் இருக்கு. அங்க தேவதைகளுக்கு பூஜை பண்றோம். ஏன் அப்படின்னா அவங்க பூஜைக்குரியவர்களாக வாழ்ந்தார்கள். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், ஒவ்வொரு அடியிலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய செயல்கள் மேல கவனம் அதிகமாக வைக்க வேண்டும். ஸ்ரீமத்தில் குழப்பம் அடையக்கூடாது. ஒரு பொழுதும் நாம ஆத்ம குலத்தை சார்ந்தவர்கள் என்பதை மறக்கக்கூடாது. இரண்டாவது பாயிண்ட், தந்தையிடம் செல்வதற்காக பழைய கணக்கு வழக்குகளை முடித்துவிட வேண்டும். அஷரீரி ஆகுவதற்கான, அதாவது நான் ஆத்மா, இந்த சரீரம் அல்ல, இந்த பயிற்சியை முழுமையாக செய்ய வேண்டும். முழு முயற்சி செய்ய வேண்டும். வரதானம், தந்தையினுடைய அருகாமையின் அனுபவத்தின் மூலமாக கனவிலும் வெற்றியாளர் ஆகக்கூடிய சமமான துணைவன் ஆகுக. பக்தி மார்க்கத்துல அருகாமையில் இருப்பதற்காக, இறைவனின் அருகாமையில் இருப்பதற்காக சத் சங்கத்துக்கு போங்க. சத் சங்கம் அப்படின்னா கடவுளை பற்றி எங்க புகழ் பாடுறாங்களோ அந்த இடம், அங்க கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்றாங்க. யார் வந்து சமமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் எப்பவுமே அருகாமையில் இருக்க முடியும். அதாவது யார் எண்ணங்களினால நம்ம கடவுளுக்கு அருகாமையில் இருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனசுல இறை நினைவு இருக்கணும். மனசுல இறை நினைவு இருந்துச்சு அப்படின்னா நம்ம இறைவனுக்கு அருகாமையில் இருக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப கனவுல கூட நம்மளுக்கு வந்து மாயை நம்மளுக்கு யுத்தம் வந்து செய்யாத. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மார்க்கண்டேயனுக்கு வந்து பதினாறு வயசுல அவர் வந்து இறக்கணும் அப்படின்றது விதி. ஆனாலும் அந்த பதினாறு வயசு ஆகும் பொழுது அவங்க பேரண்ட்ஸ் சொல்லிடுறாங்க. அப்ப அவர் நைட்லாம் வந்து பூஜா பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப பன்னெண்டு மணி ஆகுது. அப்ப அவருக்கு வந்து அந்த லிங்கத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு என்ன தோணுதுன்னா, சிவன் நிக்கிற மாதிரி தோணுது. அப்ப அவர் நேரா போய் லிங்கத்தை கட்டி பிடிச்சுக்கிறாரு. அந்த நேரத்துல இந்த யமன் வந்துருவாரு. அவர் வந்து ஒரு பாசக்கயிறு தூக்கி போடுவார். அப்ப அது சிவலிங்கமும் சேர்த்து மாட்டோம், சிவனே யமனை எரிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அதுல எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இறைவனுடைய நினைவுல அன்பா நம்ம கடவுளுடைய நினைவுலயே இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, யமனே வந்தாலும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த மாதிரியான பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம வந்து தைரியமா ஃபேஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்மளுடைய துணைவனாக நம்ம இறைவன் இருக்கும் பொழுது நம்ம சொல்றோம், நற்றுணையாவது நமச்சிவாயமே அப்படின்னு சொல்றோம். நம்மளுக்கு ஒரு சிறந்த துணைவன் யாருன்னா இறைவன் தான். இறைவனை மனசால நினைச்சாலே போதும், நம்மளுக்கு எதிரிகளே இருக்க முடியாது. நம்மளுக்கு எந்த கஷ்டம் யாரு கொடுக்கணும்னு நினைச்சாலும் நம்மளுக்கு கொடுக்க அவர் கடவுள் விட மாட்டாரு. நம்மளுக்கு தீவினை நெருங்காம பார்த்துப்பாரு. இதுதான் வந்து இறைவன் நம்மளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாகும்.